வீக்கெண்டு ஆனால் போதும் ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா என்டர்டைன் ஷோமுக்கு பஞ்சமே இல்லைன்னு தான் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் ரீசெண்டாக போன வாரத்தில் பார்த்தா டான்ஸ் ஜோடி டான்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனல் நடந்து முடிஞ்சுது. அதில் வின்னர் யார், ரன்னர் அப் யார், செகண்ட் ரன்னர் அப் யார் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் ஷோலாம் பிடிக்குமா இல்லைன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர ட்ராக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீ தமிழில் நிறைய என்டர்டைன்மெண்ட் ஷோலாம் நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ வீக்கெண்டானா போதும் நிறைய ஷோக்களை பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு பார்த்தீங்கன்னா போடுவாங்க. சரி அதே மாதிரி தான் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் நடந்தது. டான்ஸ் ஜோடி டான்ஸ் சீசன் த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு வின்னர் ஃபைனலை பார்த்தா சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ரன்னர் யார், செகண்ட் ரன்னர் யார் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு கொடுத்த அமௌண்ட் எவ்வளோ எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். நைட்டு எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த ஒரு ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்சனால டைமிங்கில் செட் ஆகிருக்கு. ஸோ மக்கள் எல்லாம் தூங்குறதுக்கு முன்னாடி கரெக்டாக ஷார்ப்பாக எட்டு மணிக்கு போகிறதுனால பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாருமே லைக் பண்ணி பார்க்குறாங்க இந்த மாதிரி ஷோஸை. இப்போ ரீசெண்டாக நிறைய மக்களுக்கு இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோனால் ரொம்பவும் பிடிக்குது. அது ஏன்னா அவங்க ஹாப்பினஸ்க்கு எல்லையே இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் என்டர்டைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. யாருக்கு திறமை இருக்குன்னு செக் பண்ணுற ஷோன்னு கூட சொல்லலாம். ஏன்னா திறமை இருக்கும் சாமலியருக்கு சாதிக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம ஜெயிச்சே ஆகணும்னு பார்த்தீங்கன்னா பல பேர் இதில் போட்டி போடுறாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் என்டர்டைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. இந்த ஒரு நிகழ்ச்சி அதாவது பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் சீசன் த்ரீயில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஸோ பிரபல ஜோடிகளும் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடன கலைஞர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்காங்க. அப்போ யார் தாண்டா வின் பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா அதை நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டு வரேன். இந்த ஒரு ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐந்து ஜோடிகள் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஃபைனலுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஜோடிகள் பார்த்தீங்கன்னா கலந்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா முடிவெடுத்தாங்க. அதில் யார் யாருன்னா தில்லை பிரீதா, நிதின் நித்யா, ஷபரீஷ் ஜானுஷிகா, அதுக்கப்புறம் என்ன பிரஜன்னா கங்கனா, ஃபைனலாக தான் திலீப் மெர்சினா. இவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் கொண்ட ஒரு ஃபைனல் இது பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு யார் யாரெல்லாம் ஜட்ஜாக இருந்தாங்க, ஸோ சீஃப் கெஸ்ட் யாருன்னா வந்திருந்தாங்களோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஜட்ஜாக யார் இருந்தாங்கன்னா பாபா பாஸ்கர் எப்பயுமே இருக்கிறவங்க அவங்க. ஸோ ஸ்னேகா வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வரலட்சுமி சரத்குமார், ஸோ இவங்களும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக வந்தாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜெய் ஆண்டனி அவங்க அந்த சார் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆர்ஜே விஜய் மற்றும் மணிமேகலை, ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பேச்சால் நிறைய பார்த்தீங்கன்னா காமெடிகளை பண்ணியிருப்பாங்க. இந்த ஈவெண்ட்டில் டான்ஸ் ஆடக்கூடிய பார்ட்டிசிபேட் அந்த ஒரு அஞ்சு ஃபைனலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க இவ்வளோ நாளாக கடந்து வந்த பாதைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரீகேப்பாக பார்த்தீங்கன்னா போட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்க்கலன்னா போய் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி ஓகே, இந்த சீசனோட வின்னர் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிதின் தித்யா இவங்க ரெண்டு பேரும் தான் டைட்டில் வின்னராக பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஃபஸ்ட்டு வின்னர் அப்போ யாருன்னு கேட்டிங்கன்னா தில்லை மற்றும் பிரீதா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரன்னரப்பாக இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் யார் செகண்ட் ரன்னர்னு கேட்டால் பிரகனா மற்றும் கங்கனா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸில் பிடிச்சிருக்காங்க. ஸோ செகண்ட் ரன்னர் அப்பாக இருக்காங்க. எல்லா ஈவெண்ட்லேயும் ஃபைனல் வந்துட்டால் போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறவங்க யாரோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அது வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா பல கஷ்டங்களை தாண்டி இந்த ஒரு ஃபைனல் இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஸோ சாதிக்கணும்னு வெறியில் பார்த்தீங்கன்னா ஃபைனலில் வந்து வின் பண்ணி அவங்களோட எமோஷனை கொண்டு வருவாங்க பாரு, அது வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பூமிங்கை எப்பயுமே பார்க்க முடியாது. இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோவில் தான் நம்ம நிறையவே பார்க்கலாம். சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.